ஏயா இன்னுமா சிங்காநல்லூர்லேருந்து பஸ் கிடைக்கல? 3 மணி நேரமா?
அண்ணா.
சார் வாங்க, டியூட்டியெல்லாம் முடிஞ்சுங்களா?
ஆ, இப்போ தான் டியூட்டி முடிஞ்சு இறங்கி வரேங்க.
என்ன வேணுங்க?
ஒரு அரை கிலோ தக்காளி விடுங்க.
காலங்காத்தாலேயே 500 ரூபா நோட்டு கொண்டு வந்து தக்காளி கேட்குறீங்க, சில்லறை வேணுமில்ல?
மளிகை கடையில் சில்லறை இல்லைங்களா?
நான் காய்கறி வைக்கிறேனுங்க, சில்லறை வைக்க கிடையாது. ஏய், கண்டக்டர் வந்திருக்காரு, கொஞ்சம் கவனி.
அண்ணே.
வாங்க சார்.
என்ன 500 ரூபாய்க்கு சில்லறை இல்லைன்னு இந்த பக்கம் போக சொல்லிட்டாரு.
சில்லறை தானே இல்லைனாரு, உங்களையாட்டம் பாதியில் இறக்கி விடலீங்களே. சரி, என்ன வேணுங்க?
அரை கிலோ தக்காளி விடுங்க.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வாங்கிக்கலாம்.
ஏனுங்க?
சார் 10 கிலோ 20 கிலோ வாங்குறவங்களாம் வருவாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு கடைசியாக போட்டுக்கலாம்.
யாருமே இல்லைங்களே.
வருவாங்க சார், வெயிட் பண்ணுங்க.
எவ்வளோ நேரங்க நிற்கிறது?
கள்ளிமந்தயம் போகலான்னு மதுரை பஸ்ஸில் ஏறினாங்க. மதுரை டிக்கெட்டு மட்டும் ஏறு, மித்த ஊரில் அப்புறம் ஏறுன்னு சொல்கிறீங்கள, அது நியாயம்னா இது நியாயம் தானுங்க. நாங்களும் கூட பரவாயில்லைங்க, கர்ப்பிணி பொண்ணு வந்தாலும் நிப்பாட்டுறீங்க, இதெல்லாம் நியாயங்களா?
நீங்கள் இங்கே வேலை தான் செய்கிறீங்க, ஓனர் கிடையாது.
நீங்களும் அரசாங்கத்தில் வேலை தானே செய்கிறீங்க, நீங்கள் ஒன்றும் அரசாங்கம் இல்லைல்ல.